ஆங்கர் தான்.
ஐயோ,
மணிமேகலை ஆங்கர்னு சொல்லுங்க. மணிமேகலை ஆங்கர் சொல்லுங்க.
அப்படின்னு கேட்டவங்களுக்கு yes, I am not part of Cooku with Comali any more. அதுக்கு ரீசன்ஸ் வந்து
டம்மி பீஸ், டம்மி பீஸ்.
நம்மளே வேலைக்கு போனாலும் நமக்கு தெரியுமா தெரியாதான்னு கேக்குறதெல்லாம் கிடையாது.
இவன் சரியா வர மாட்டான்டா.
இவன் தானே சரி வருவான்.
சரியா வரமாட்டான்.
நாட்டுல பல பிரச்சனை இருந்தாலும் இப்ப சீரியஸா பேசிட்டு இருக்கிறது பிரியங்கா மணிமேகலைக்கான தன்மான பிரச்சனை தாங்க.
சோ அதனால இதை நம்ம எட்டறது வேடிக்கை பார்க்கறது.
அப்படி என்னதான் நடந்துச்சு, ஏன் மணிமேகலை குக் வித் கோமாளி சீசன்ல இருந்து வெளியே வந்தாங்க, இதுக்கு பின்னாடி என்னதான் இருக்கு அப்படிங்கறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். யார் இந்த மணிமேகலை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சன் மியூசிக் மூலியமா தான் சோசியல் மீடியாக்கு, குறிப்பா டெலிவிஷனுக்கு வராங்க. அவங்களுடைய திறமையின் காரணமா அடுத்தடுத்து அவங்களுடைய வெற்றி பயணங்கள் தொடங்குது. பர்சனல் லைஃபை பொறுத்த வரைக்கும் பல பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அவங்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃப்னு சொல்லக்கூடிய இந்த மீடியால அவங்க ஓரளவுக்கு அவங்களுடைய திறமையை வச்சு முன்னேறிக்கிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரிதான் பிரியங்காவும் அவங்களுடைய பர்சனல் லைஃப்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்களுக்குள்ள தனித்திறமையால விஜய் டிவில ஹேங்கரா வராங்க, பிக் பாஸ்ல பார்ட்டிசிபேட் பண்றாங்க. அவங்களுக்கும் ஒரு நல்ல பேரு, அவங்களுக்கான ஒரு நல்ல ஆடியன்ஸ் வந்து இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்னதான் நடந்துச்சு, இவங்க ரெண்டு பேரும் நல்லா க்ளோஸா தானே பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்துல திடீர்னு இவங்க ரெண்டு பேத்துக்கும் தன்மான பிரச்சனை அப்படிங்கறத கொண்டு வர்றாங்க. அதாவது செல்ஃப் ரெஸ்பெக்ட். இந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் இவங்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்குமே எல்லாரும் அவங்கவுங்க வேலை செய்யற இடத்துல இருக்கதாங்க செய்யுது. ஒரு இடத்துக்கு நம்மளே வேலைக்கு போனாலும் நமக்கு தெரியுமா தெரியாதான்னு கேக்குறதெல்லாம் கிடையாது.
இவன் சரியா வர மாட்டான்டா.
இவன் தானே சரி வருவான்.
சரியா வரமாட்டான்.
எடுத்தோனே உனக்கு தெரியாது, நீ இதுக்கு லாய்க்கு இல்ல, உனக்கு இது வராது அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஐயோ கோவப்பட்டனே சோத்துல.
இதுல எல்லாம் நம்ம கோவப்பட்டுக்கிட்டு அந்த வேலையை விட்டுட்டு வந்தோம்னா நம்ம எத்தனை வாட்டி வேலை தேட வேண்டியது இருக்கும். அதே மாதிரி எல்லா இடத்துலயுமே பாலிடிக்ஸ்ங்கிற அரசியல் இருக்கதாங்க செய்யுது. அப்படி இவங்க லைஃபுக்குள்ள என்னதான் வந்துச்சு அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல பிரியங்கா குக்காவும் மணிமேகலை ஹேங்கராவும் இருக்காங்க. ஆனா மணிமேகலைக்கும் சரி பிரியங்காவுக்கும் சரி ஒருத்தரை ஒருத்தர் டாமினேட் பண்ணிக்கிறோங்க எந்த ஒரு எண்ணமுமே இல்லைங்க. அந்த சீசன்ஸ் எல்லாத்துலயும் நீங்க பாத்தீங்கன்னா பிரியங்கா அவங்களா வாலண்டியரா வந்து உனக்கு இது தெரியாது, உனக்கு இது கிடையாது, இது உன்னால பண்ண முடியாதுன்னு சொன்னதே கிடையாது. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், ஒருவேளை மத்தவங்க, அதாவது இவங்க ரெண்டு பேர் இல்லாம தேர்ட் பர்சன் ஒருத்தவங்க தான் பிரியங்காவை உசுப்பேத்தி விடுறதும் மணிமேகலையை உசுப்பேத்தி விடுறதுமா இருந்திருக்கும்.
விஜய் டிவியோட சீனியர் ஆங்கர் நீங்க சொல்லி welcome பண்ணும்போது எப்படியான வார்த்தைகள்லாம் நீங்க
என்னதான் குக்கா இருந்தாலும் அவங்களுடைய பர்சனல் லைஃப், அதாவது இந்த டிவி ஷோவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு ஹேங்கர். என்னதான் குக்கா இருந்து அவங்க சமைச்சாலும் கூட அவங்களுக்குள்ள இருக்க அந்த ஹேங்கரிங்ல வந்து கொஞ்சம் கொஞ்சம் எட்டி பார்க்கதாங்க செய்யும்.
கையோட காட் ஃபாதர் ஆஃப்.
Cooking let's hear it for Damu அவர்கள்.
நம்ம என்னதான் ஒரு இடத்துல பெரிய இடத்துல வேலை பார்த்தாலும் கூட நம்ம வீட்டுல சமைக்கும் போது ஒரு சில டிப்ஸ் நம்ம சொல்றது இல்லையா, அதே மாதிரிதான் பிரியங்காவும் சொல்றாங்க. ஒரு இடத்துல சுஜிதாக்கா வந்து சொல்லியிருப்பாங்க, பிரியங்கா மணிமேகலை இருக்க வேண்டிய இடத்துல நீ வந்து ஆங்கரா இருந்தீன்னா நீ வந்து செஃப்ப வந்து எப்படி இன்வைட் பண்ணிருப்ப அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இவங்க கேட்டதுனாலதான் பிரியங்கா அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. அதே
ஐயோட godfather of cooking, let's hear it for Damu அவர்கள்.
மாதிரிதான் ஒவ்வொரு இடத்துலயும் வேற ஒருத்தரால இன்ஃபுளுயன்ட் பண்ண வச்சு, அதாவது அவங்களால தூண்டப்பட்டுதான் பிரியங்கா அந்த இடத்துல பேசியிருப்பாங்க. அதுக்கு பிரியங்கா ரொம்ப நல்லவங்களா அப்படின்னு கேட்டாலும் பிரியங்கா கெட்டவங்களும் கிடையாது, நல்லவங்களும் கிடையாது. அவங்க அவங்க வேலையை பாக்குறாங்க, மணிமேகலை அவங்க அவங்க வேலையை பாக்குறாங்க. இந்த இடத்துல மணிமேகலை ஒரு ஹேங்கரா வந்துட்டாங்கன்னா அவங்க என்ன செய்யறாங்களோ அதை அப்படியே ஏத்துக்கணும். அதுல போயிட்டு நீ இப்படி செய்யக்கூடாது அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க ஆன் கேமரா முன்னாடி சொல்லியிருக்க கூடாது. ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரியான எண்ணங்கள், இவங்க இப்படி பண்ணியிருந்தா நல்லா இருக்கும் அப்படி பண்ணியிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு பிரியங்காவுக்கு தோணி இருந்துச்சு அப்படின்னா மணிமேகலையை கூப்பிட்டு, ஏன்னா நீங்க மீடியால இருக்கிறவங்க, அதுவும் ஒரே இதுல ஒரே டிவியில ஒர்க் பண்றவங்க பேசிப்பீங்க, அப்ப நீங்க வந்து சொல்லியிருக்கலாம்,
சொல்ல வந்த மாதிரி இருந்துச்சு.
இங்க இருக்கிற ஜட்ஜஸ் கிட்ட நாங்க ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். இங்க எடுத்துக்கலான்ற வரைக்கும் நீங்க வந்து இங்க பேசிட்டு இருந்தீங்க.
நீ சூப்பர் சிங்கர் எடுத்துக்கோ, நான் ஸ்டார்.
மணிமேகலை நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணு, நீ வந்து ஃபேமஸ் ஆகலாம், அது மட்டும் இல்லாம நீ செய்யறது மத்தவங்களுக்கும் பிடிக்கும். ஏன்னா டிடி இருக்கும்போது நீங்க கவனிச்சிருக்கலாம், இது மாதிரி நிறைய பேத்துக்கு அவங்க டிப்ஸ் கொடுத்திருப்பாங்க. அவங்க இன்வால்வ் ஆகி ஒரு ஆன் கேமரா முன்னாடி நீ இப்படி பேசியிருக்க கூடாது அப்படி பேசியிருக்க கூடாதுன்னு எந்த ஒரு இஷ்யூஸ்மே வர கிடையாது. ஆனா இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமேட்டு நிறைய பேர், அனிதா சம்பத்தா இருக்கட்டும் பாவனாவா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி இருந்த பல ஹேங்கர் வந்துட்டு பிரியங்கா மேல ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஏங்க அவங்க மேல குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய காரணங்கள் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து அடுத்தடுத்த இதை நீங்க வந்து வளர்ந்துகிட்டு போயிட்டே இருக்கீங்கல்ல. ஹேங்கரா இருந்தீங்க, பிரியங்காவால தான் டாமினேட் ஆனீங்க அப்படின்னா அவங்க அது அவங்களுக்குள்ள திறமையா நினைச்சுக்கோங்களேன். உங்களுக்குள்ள திறமையால நீங்க ஏன் வர முடியல, நீங்க ஏன் யோசிச்சு பார்க்கல? மணிமேகலையே இருக்கட்டும், அவங்க சொன்னாங்க அப்படின்னா
ஷோவோட சூப்பர் ஸ்டார்ஸ் நாங்க ஆங்கர்ஸ் இவங்க அடிச்சுக்கிட்டு
ஷோவோட சூப்பர் ஸ்டார்ஸ் ஆங்கர்ஸ் வந்தாச்சு. ரங்கராஜ் சாரும் டம்மி பீஸ் டம்மி பீஸ்.
அடுத்து நம்மளுடைய ஸ்கில்ல அவங்க சொல்லாத அளவுக்கு எப்படி வளர்த்துக்கணும், அவங்க முன்னாடி நம்ம எப்படி வளர்ந்து காட்டணுங்கிற முயற்சியில தான் ஈடுபட்டிருக்கணும். நீங்க உங்களுடைய தன்மான பிரச்சனை, சீசனை விட்டு வெளியே வந்துட்டீங்க, சேனலை விட்டு வெளியே வந்துட்டீங்க, உங்களுக்கு இருக்க திறமைக்கு நீங்க எங்க வேணா போயிட்டு நீங்க வந்து சம்பாதிச்சுக்கலாம், உங்களுடைய பேரு புகழ் எல்லாத்துலயுமே நிலைநாட்டிக்கலாம். அதையே இப்ப ஒரு பெரிய இஷ்யூவா எடுத்து அதை ஒரு மீடியால போட்டு, அது ஒரு சோசியல் மீடியால போட்டு அதை ஏன் பெருசாக்குறீங்க? எனக்கு தெரிஞ்சு நீங்க மட்டும்தான் பேசுறீங்களோ அப்படிங்கிற எண்ணம். உங்களுடைய பர்சனல் லைஃப் பத்தி நீங்க சொல்லியிருக்கீங்க, அதுக்கப்புறமேட்டு நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, அப்புறம் எப்படி முன்னேறினீங்க, அதெல்லாமே சொல்லியிருக்கீங்க. ஆனாலும் உங்களை மாதிரி எவ்வளவோ பேர் இந்த உலகத்துல கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, முன்னேறிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா அதை போய் ஒரு சோசியல் மீடியால கொண்டு வந்து அவங்களால பிரச்சனை, அவங்கள வந்து அவங்க வந்து என்ன இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறீங்க. அதே மாதிரி பிரியங்காவுக்கும் அதே மாதிரியான சூழ்நிலைகள் நடந்திருக்கும்ல. மீடியா மட்டும் இல்லாம எல்லா துறைகள்லயுமே இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கதாங்க செய்யுது. எல்லாருமே இந்த பிரச்சனையை சோசியல் மீடியாவுக்கு கொண்டு வந்துகிட்டே இருந்தாங்கன்னா அப்புறம் அவங்கவுங்க வேலையை எப்ப கத்துக்கிறது? ஆனா இதுல எல்லாத்துலயும் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இந்த விஷயத்தை பத்தி, அதாவது பிரியங்காவுக்கும் மணிமேகலைக்கும் உள்ள பிரச்சனையை பத்தி மாகாப்பா கிட்ட கேட்டா அவரு சொன்னதுதாங்க பதில். அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு போயிட்டு போயிருவாங்க, நம்ம எட்ட இருந்து வேடிக்கை பாத்துக்கிறது தான் நமக்கு நல்லது. ரெண்டு யானை அடிச்சுக்கும் போது நம்ம போய் உள்ள போய் விலக்கி விட முடியுமா? அதெல்லாம் முடியாது, அதுவா கொஞ்ச நேரத்துல பிரிஞ்சு போயிடும் அப்படிங்கிற மாதிரிதான் நம்மளும் இந்த விஷயத்தை எடுத்துக்கணும். இன்னைக்கு அடிச்சுக்குவாங்க மீடியால இருக்கிறவங்க, நாளைக்கு சேர்ந்துக்குவாங்க. இவங்களுடைய இந்த விஷயங்களை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம் பாத்தீங்களா? ஏன்னா நாட்டுல இன்னும் எவ்வளவோ பெரிய பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டல்ல அவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. யார் குற்றவாளின்னு தெரியல. அதை சுத்தி இன்னும் பெரிய ஒரு கும்பலே இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுல நிறைய பேர் இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படிங்கறது சொல்றாங்க. அதை பத்தின பிரச்சனைகளே இன்னும் முடியல. அது மட்டும் இல்லாம மணிப்பூர் பிரச்சனை எங்க, அதுக்கப்புறம் இங்க சின்ன சேலத்துல நடந்த அந்த பொண்ணு ஸ்கூல்ல இறந்து போன சம்பவம், அதுக்கெல்லாம் இன்னும் என்ன விடைன்னே தெரியல. ஆனா இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கும் போது பிரியங்காவுக்கும் மணிமேகலைக்கும் சண்டையா, அதுவும் மணிமேகலை வந்து சீசன் ஃபைவ விட்டு பாதியிலேயே போயிட்டாங்களாம். ஏங்க அவங்க வந்து அதுல விட்டு போனாலும் அவங்களுக்கு இன்னொரு வழியில வருமானம் வருங்க. ஆஹ் அதை விட்டுட்டு அதை ஏன் நம்ம முக்கியமா பார்த்து பார்த்து அவங்களுக்கு தான் நம்ம சம்பாரிச்சு கொடுக்குறோமோ தவிர நம்ம வேலையை நம்ம பாக்குறோமானா நிச்சயமா இல்ல. ஏன்னா நம்ம அதை பாக்குறதுலயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அடுத்து என்னாச்சு, அவங்களுக்குள்ள சண்டை என்னாச்சு, இவங்களுக்குள்ள சண்டை என்னாச்சு, அடுத்த விஷயத்த பாக்குறத விட்டுட்டு நம்ம வேலையை நம்ம பார்த்தோம்னா நம்ம முன்னேறி போகலாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா எல்லா இடத்துலயும் பாலிடிக்ஸும் இருக்கும், தன்மான பிரச்சனைகளும் வரதான் செய்யும். அதுக்குன்னு நம்ம பொறுத்து போகணுமா அப்படின்னு கேட்காதீங்க. எந்த இடத்துல பொங்கி எழணுமோ அந்த இடத்துல பொங்கி எழுதுதான் ஆகணும். அந்த விதத்துல மணிமேகலை செஞ்சது கரெக்டு தான். ஆனாலும் எந்த விதத்துல நம்மள தப்பு சொன்னாங்களோ அதுல வளர்ந்து காட்டுறதுதான் நமக்கு உள்ள இந்த தன்மான பிரச்சனைய உடை தெரிகிறது அப்படிங்கிறது. அப்படி அவங்களுடைய தன்மான பிரச்சனையை எழுப்புன பிரியங்கா முன்னாடி இவங்க அதே நிலைமைக்கு வளர்ந்து காட்டுறதுதான் இவங்க கையில இருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது? இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு பிரியங்கா பிடிக்குமா, மணிமேகலை பிடிக்குமா, இல்ல இதுல யார் செஞ்சது சரி, யார் செஞ்சது தப்பு, உங்களுடைய ஓட் யாருக்கு அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் அண்ட் இமீடியட் அப்டேட் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.